இன்றைக்கி சத்தான ஒரு கேப்பை முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா. சத்து மாவெல்லாம் கலந்து பண்ணலாம். மொறு மொறு நல்லா இருக்கும். கடல மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து கேப்ப மாவு சேர்த்துன்னு கொஞ்சம் கம்பு மாவு, சோள மாவு, மூணு மாவையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் வந்து ஓமத்தை கையில் இப்படி நசுக்கி அதில் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள், உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெண்ணெய் போடலாம். வெண்ணெய் போட்டால் மொறு மொறுன்னு இருக்கும். இல்லை நெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஓமத்தை போட சொல்கிறேன்னா ஓமம் வந்து நல்ல டைஜஷன் பவர் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க, அது உங்கள் விருப்பம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். எந்த கண்ணில் வேணால் நீங்கள் வந்து பிழிஞ்சு எடுங்க. நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருந்தாலும் சரி, மொறு மொறு ரொம்ப நல்லாயிருக்கும். சத்தான ஒரு முறுக்கு. இதுக்கு ரேஷியோ சொன்னால் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். எல்லாமே ஈக்குவல். ஒரு டம்ளர் கடல மாவுனா ஒரு டம்ளர் வந்து உங்களுக்கு கம்பு மாவு, சோள மாவு, கேப்ப மாவு எல்லாம் ஒரே அளவில் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது நல்லா ஈவனாக வரும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கடல மாவை ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அப்படி குறைச்சிக்கோங்க. குறைக்கும் போது அதுவும் நல்லாயிருக்கும். ஒன்றும் வித்தியாசம் வருது. எல்லாம் ஒரே ஈக்குவலாக 1:1 விதத்துலேயே கலந்து முறுக்கு சுடலாம். நல்ல ஆரோக்கியமான பாரம்பரிய உணவு.